Hi guys, this is Govindraj from Tirupur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important question paper, 12th standard English government model question paper public version. இன்னைக்கு நம்ம 12th இங்கிலீஷில் கவர்மெண்ட் சார்பில் வெளியிட்ட பார்த்தீங்கன்னா டிஜியில் வெளியிட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த வீடியோவில் 2 செட் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும். இப்போ ரீசெண்டாக மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து இங்கிலீஷ் மட்டும் பர்டிகுலராக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்த்தா 10th standard ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இதில் இருக்க கிராமர் கேட்டகரி, கிராமர்ன்றது 10thலேருந்தே காமன் நம்ம பல டைம் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த பர்டிகுலரான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 10th standard ஸ்டூடெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை +1 ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா +1 +2 பேட்டர்ன் ஒரே பேட்டர்ன் தான். 10thலேருந்தே சில கொஸ்டின்ஸ் வந்து சேம் பேட்டர்ன் தான். ஏன்னா 10th standard சொல்லும்போது கொஸ்டின் நம்பர் 1 to 4 1 mark வரும். ஸோ இந்த கேட்டகரி சொல்லும்போது கொஸ்டின் நம்பர் வந்து 2 பார்த்தீங்கன்னா 21 மார்க்ஸ் இருக்குது. 21 மார்க்கில் ஃபஸ்ட்டு 1 to 6 வந்து 10th standard pattern பிரகாரம் தான் சினானிம்ஸ். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் பார்க்க முடியுது 1 2 3 சினானிம்ஸ் ஸ்டிமுலேட்டட் அப்படிங்கிற, ஸ்டிமுலேட்டட்னா மோட்டிவேட்டட்னு சொல்லுவோம். First one option. Second one enormous அப்படின்னா ஹியூஜ் ஆர் ட்ரெமெண்டஸ் சொல்லும்போது huge, option A huge. Third one chaos, chaos படிக்கும். கேயோஸ் அப்படின்னா confusion, disorder, confusion, option C. So question number 1 2 3 synonyms. Next question number 4 to 6 antonyms. Deserted அப்படின்னா crowded antonyms. Fifth one வந்துன்னா ப்ரிவலண்ட் அப்படின்றது அன்காமன், காமன் சொல்லுவோம், அன்காமன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஒன் வந்து வைட்டல் ரோல் சொல்கிறது வந்து தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிவியல்னு சொல்லுவோம். இம்பார்ட்டன்ஸ் ஆப்போசிட் அன்இம்பார்ட்டன் கம்பேர் பண்ணுறது தான் ட்ரிவியல் அப்படின்னு அப்புறமா வைட்டல். நெக்ஸ்ட் செவன்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ singular plural bacteria, correct the singular form அதுனா இதில் வந்து நம்ம பார்த்தா பாக்டீரியா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏல முடிஞ்ச ஏஇ கம்பேர் பண்ணுற ரூல்ஸ் பண்ணலாம். ஸோ சிங்குலர் ஃபார்மில் இப்போ சிங்குலர் ப்ளூரல் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் GR success STCயில் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதுக்கான வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட் எயித் ஒன்று 11th hour preparation will not help the students. இந்த கொஸ்டின் வந்து இடியம். ஸோ 11th ஹவர்னா டில் 11 o'clock அப்படி கிடையாது, அட் the last moment, கடைசி நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணால் at the last moment, option B. Ninth ஒன்று preposition, the tea should be put straight into the pot, அந்த பாட்குள்ளே டேரெக்டாக விழுந்துடணும். 10th one American கியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன் அப்படின்னு கம்பேர் பண்ணுவோம். So LIN line. Next 11th most important இதில் பார்த்தீங்கன்னா அப்ரிவேஷன் TOEFL TOEFL அப்படின்றது test of English as a foreign, test of English as a foreign language, option D. 12th வந்து question tag, the story tries to relate history to science. அப்போ டஸ்ன்ட் இட்னு கம்பேர் பண்ண, ஏன்னா ட்ரைஸ்ன்றது third person singular person compare பண்ணக்கூடியது. ஸோ அப்போ டஸ் ப்ளஸ் ட்ரைன் பிரிக்கும், டஸ் not கிடையாது, does not I mean doesn't இட்னு compare பண்ணுவோம், option D. Next 13th one sentence pattern. Sentence the birds are flying gracefully in the sky. The bird subject, are flying verb, gracefully adjunct, in the sky adjunct. அப்போ SVIA question tag, sentence pattern எல்லாமே நம்மளோட சேனல் GR success STCயில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள். 14 தான் ரிலேட்டிவ் ப்ரொனவுனும் ரொம்ப சிம்பிள் தான். Ram dash house we live in is an engineer. Ram whose house we live in is in engineer. அப்போ யாருடைய வீட்டுன்னு சொல்லுவோம். ரிலேட்டிவ் பண்ணணும், திங்ஸை கம்பேர் பண்ணணும், which compare பண்ணணும், பர்சனை குறிக்கும் ஹியூ கம்பேர் பண்ணணும். அதே மாதிரி சில who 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 compare பண்ணணும். நெக்ஸ்ட் ஹூஸ் வந்து பொசிட்டிவ் கம்பேர் பண்ணுற மாதிரி சொன்னோம். பிளேஸ் சொல்லும்போது வேர் கம்பேர் பண்ணி. 14th one. 15th one வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபிக்ஸ் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு இன்எக்ஸ்பென்சிவ் கம்பேர் பண்ணணும். நெக்ஸ்ட் 16th one tie syllable வேணால் எகைன் ஏ கெயின் கிளாப் பண்ணி கண்டுபிடிக்கலாம், இல்லைனா சிலபிள் வச்சு கண்டுபிடிக்கலாம். 17th one clipped வேணும்னா பிரம்புலேட்டர்னு கொடுத்ததுன்னா ப்ரைம் ஆப்ஷன் ஏ தான் கம்பேர் பண்ணும். இது வந்து ஆல்ரெடி கிளிப்லோட புக் பேக் இருக்குது. நீங்கள் தரவாக படிச்சுன்னா மேக்ஸிமம் ஃபுல் மார்க் இருக்கலாம். 18th ஒன்னா a bolt out a clear sky from the option idiom. அப்போ இது வந்து சடன் அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட் சொல்லுவோம், ஆப்ஷன் டி. 19th one வந்து பார்த்தீங்கன்னா one who represent the government of his country in foreign countries ambassador, ambassador அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஃபாரின் கண்ட்ரி ரெப்ரசென்ட் பண்ணுறோம். 20th வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன் பிளேஸில் the fire was extinguished by the fire brigade வந்து ஃபுட் ஆப். ஏன்னா நமக்கு இதை கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் புட் ஆப் கொடுத்துரும், புட் ஆன் கொடுத்துரும், புட் அவுட், புட்டு புட். நம்ம வந்து நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸில் பிரேசல் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். Phrasal is nothing but is verb plus preposition comparison பண்ணுறதா. ஸோ எக்ஸ்டிங்யூஸ் கம்பேர் பண்ணுறதுக்கான வேர்டு இதில் கொடுத்துருக்காங்க. அப்போ கொஸ்டின் 1 to 20 வந்து பார்த்தீங்கன்னா synonyms category. Sir synonyms 1 mark category தான். 1 மார்க்கில் 10th standard pattern பிரகாரம் நிறைய வந்து நிறைய கான்செப்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் இப்போ புட் ஆன் அப்படின்றது வியர் அப்படின்னு ஒன்று நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ கால் ஆஃப், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லுக் இன்டோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லுக்ஸ் ஆஃப்டர், இதெல்லாமே நிறைய டைம் லுக் இன்டோனா இன்வெஸ்டிகேட் சொல்லுவோம். லுக் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லுக் ஆஃப்டர்ன்றது டேக் கேர் பண்ணுறோம். ஸோ புட் ஆன்றது வியர். ஸோ எக்ஸ்டிங்யூஸ்க்கும் இதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Question 1 to 20 1 mark. Next question number 21 to இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாயம் கொஸ்டின் புக் பேக்கில் இருக்க பாயம் கொஸ்டின் ஆன்சர் பாருங்கள். 6 கொஸ்டின் கொடுத்து 4 கொஸ்டின் கம்பேர் பண்ணுறது தான். இது நிறைய figure of speech compare, rhyming and rhyme scheme, alliteration எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் செக்ஷன் 2 வந்து பார்த்தீங்கன்னா grammar category 10th standard pattern பிரகாரம் வந்து 5 கொடுத்து நம்ம 3 எழுதுவோம். ஆனால் இதில் 4 கொடுத்து first reported speech change into indirect, டைரக்டில் கொடுத்து indirect. Vidya said to Kanya, would you like to come to the party with us tomorrow? அப்போ Vidya told Kanya, sir told கிடையாதுப்பா, இது வந்து கொஸ்டின் டைப். அப்போ கொஸ்டின் டைப்னா ஆஸ்க்டு. அப்போ வித்யா ஆஸ்க்டு கன்யா, இது வந்து எஸ் ஆர் எப்படி கண்டுபிடி வெர்பலாக ஸ்டார்ட் பண்ணி அப்போ if she would வந்து வுட் தான். If she would like to come to the party with them the next day. Again சொல்லிட்டு பாருங்க, Vidya asked Kanya whether if or whether, ஏன்னா yes or if she would like to, if she would like to come to the party with them, as soon as them the next day. இது 27. 28 பண்ணி change into other voice. So இது வந்து நமக்கு வந்து ஆக்டிவ் இருக்கு, பேசிவ், ஏன்னா சப்ஜெக்ட் கூட ஆக்டிவ். அப்போ I shall have complete my project next week. ரொம்ப simple. I subject, shall have completed verb, my project object, next week தான் ஜென். அப்போ my project shall have been completed by me, my project shall have been completed by me next week. ரொம்ப சிம்பிள் தான், பர்ஃபெக்ட் தான், பீன் மட்டும் கம்பேரிசன் பண்ண போதும். நெக்ஸ்ட் 29 வந்து ஹேட் பிகின் வித் ஹேட். இது ரொம்ப ரொம்ப simple. If I had come earlier I would have attend the party. அப்போ had plus would plus have plus PP இருக்குது. அப்போ நம்ம had I come earlier comma I would have attend the interview. இது ரொம்ப மார்க் வாங்குறதுக்கு இந்த கொஸ்டின். 30 வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸில் கொடுத்துருக்காங்க.
Smitha carried out the survey and presented her report. அப்போ அண்டு கொடுத்துட்டதுனால, ஸோ அண்டு கொடுத்தானே ஆன் அக்கௌண்ட் ஆஃப் மெத்தடில் because of due டுனா. அப்போ on account of carrying out of the survey Smitha presented her report. So again on account of போட்டு because of. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் being carrying out of the survey Smitha presented her report சொல்லலாம். அதே due to carried out of the, ஏன்னா on account of, because of, due to, owing to, being எல்லாமே ஒரே இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ண சிம்பிள் தான். ஸோ இந்த ஓவரால் 4 கேட்டு 3 கேட்டகரி ஆன்சர் பண்ண போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் தேர்ட் பார்த்தா பார்ட் தேர்ட் செக்ஷன் 1ல் இஆர்சி பல டைம் சொல்லி இஆர்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புக் பேக்கில் இருக்க நல்லா கோத்ரூ பண்ணி எக்ஸ்பிளைன் ரெஃபரன்ஸ் the contest. முதல்ல வந்து போயம் போயிட்டலாம் பற்றி ரெஃபரன்ஸ் எழுதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டினும். ஸோ 2 மார்க் வந்து 10th ஸ்டாண்டர்ட்லேருந்தே நமக்கு செக் தான். ஸோ ஏன்னா நீங்கள் நிறையா இப்போ பிடிஏ கொஸ்டின் கேட்டுக்கணும், ரிப்பீட்டட் கொஸ்டின் ரிவைஸ் பண்ண கண்டிப்பாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் answer any 3 of the following. இதை பார்த்தீங்கன்னா 37லேருந்து 37 வந்து பார் சார்ட் பை சார்ட் கம்பேரிசன்னா 38 write the 3 precaution to be taken at home before a cyclone sheet. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். பில்டப் ஏ டைலாக் கேட்டிருக்கேன். ரீஅரேஞ்ச் ஜம்பிள்டு வேர்ட்ஸ் சின்ன பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் ஜம்பிள் ப்ராவர்ப்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக ஈஸியாக மாறினா 4 கேட்டு 3 ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஆன்சர் ஆல் the question. இதில் எதிராச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து லெசன் பேராகிராஃப் எதிராச்சாஸ் தான். Next poem paragraph, next non detail paragraph, 10th standard paragraph install பண்ண இதெல்லாம் கொடுப்பாங்க. கேரக்டர் எழுதி கான்செப்ட் எழுதி மார்க் எழுதி 5 5 மார்க். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா make notes or summary. நீங்கள் ஒரு சிலர் நினைக்கிறீங்க நோட் மேக்கிங் எழுதுனா ஃபுல் மார்க் கிடைக்காது, சம்மர் ரைட்டிங் ஃபுல், அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எதனாலும் எழுதிக்கலாம், கண்டிப்பாக டாபிக் மறக்காமல் போடணும். ஸோ இதுக்குமே சாய்ஸ் கூட ரைட் பேராகிராஃப் 150 வேர்ட்ஸ் அந்த hazards of using mobile phone கண்டிப்பாக நீங்கள் மேலே இருக்கிறது எழுதிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் வந்து 45th வந்து பார்த்தீங்கன்னா letter writing either choice. 46 வந்து பார்த்தீங்கன்னா spot the error or filling the blanks. Spot சொல்கிறேன், நல்லா கவனிங்க. It will be a waste throwing the ஃபுட்டுன்னு, it will be waste to throw the food away. It will be a waste to, ஏன்னா த்ரோவிங் அது டூ த்ரோன்னு போடணும். Next Kailash never does any work behind. Behind என்ன பிஃபோர் ஆஃப்டர், பிகைண்ட் பின்னால் அர்த்தம். இது பிஃபோர் ஆஃப்டர் 10 PM பண்ணுவோம். நெய்தர் நார் வந்து சிங்குலர் தான் இருந்தால் அப்போ is neither Suresh nor Kamlesh is intelligent. Nithya has taken half day லீவ்னா A half day போடணும். ஏன்னா ஏ ஒரு அரை நாள் ஏ அந்த இடத்துல மிஸ் ஆர்டிகல் மிஸ் ஆயிருக்கு. ஒன் ஆஃப் my uncles, ஏன்னா அதில் ஒருத்தர் லிவ்ஸ் இன் கனடா. ஸோ இந்த கொஸ்டின் ஸ்பாட் எரர் இல்லை, இந்த கொஸ்டின் டிஃபிகல்ட்டாக கீழே கிடந்து. Usha dash buy a laptop recently. Recently அப்படின்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். அப்போ உஷா நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்டோட ஃபார்ம் என்ன? ஆஸ் அல்லது have plus PP. அப்போ Usha has bought a laptop recently. She dash it use dash it at the moment. At the moment present. அப்போ she is using at the moment she. ஏன்னா இது ப்ரெசன்ட் கண்ணு இஸ் அல்லது ஆம் அல்லது ஆர் போட்டு வெர் ப்ளஸ் அப்போ she is using. அப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பாட், செகண்ட் வந்து is using போடணும். Next second, my mother dash dance so well when she was in the school. எப்பவுமே when R while comparison பண்ணுறோம், அந்த டைமில் நாங்கள் பண்ணோம் யூஸ்டு டு. அப்போ my mother used to Sir, my mother, my sister used to dance so well when she was in the school time. அப்போ யூஸ்டு டு தான் போகணும், semi modal compare. Next third, the vehicle is dash in our school dash banned in our school banned அப்படின்னு சொல்கிறோம். பேனட் தடை பண்ணியிருக்காங்க. இன் அவர் ஸ்கூல் பேண்ட்லேருந்து தடை, பேண்ட் போட்டு பேன்னா தடை பண்ணியிருக்காங்க பேண்டில். தேர்ட் ஒன். ஃபோர்த், இதில் வந்து ஓவராலாக இது ஃபைவ் ஃபில்லப்ஸுமே ரொம்ப சிம்பிளாக, இல்லைனா எரர்ஸ் பாட்டு ஆன்சர் பண்ணிங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் த இன்ஸ்டால்மெண்ட்டாக கூட இல்லை வந்து பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன். இதுவுமே நம்ம மார்க் வாங்குறதுக்காக கூட பேசேஜ் 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து கொஸ்டின் 47 கம்பேரிசன் பண்ணும்போது இதுலையுமே 47 வந்து பார்த்தீங்கன்னா பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன். ஸோ இது one question paper. Next one more question paper பார்க்கலாம் பாருங்க. இதுவுமே செகண்ட் செட் கொஸ்டின் தான். இதுலுமே பார்த்தீங்கன்னா ஸ்லாக்னடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸ்லாக்னடு அப்படின்னா reduced first one. Second one tantalise அப்படின்னா டாண்ட் சினானிம்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் தேர்டுனா இன்சலண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரூட்னஸ் கம்பேர் பண்ணுவோம். ரூட்னஸ் ரொம்ப ரூடாக இருக்குன்னு. நெக்ஸ்ட் ஆன்டினிம்ஸ்னா ஆப்டிமிஸ்டிக் அப்படின்றது ரொம்ப நம்பிக்கை, ஆப்போசிட் பெசிமிஸ்டிக். 10th நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். மேலிக்னட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெனிங், ஆப்ஷன் சி கம்பேர் பண்ணும். ஃப்ரைல் அப்படின்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரைல் அப்படின்றது வீக்குன்னு கம்பேர் பண்ணும். சினானிம்ஸ் ஆன்டினிம்ஸ் வந்து ஸ்ட்ராங். இதுவுமே 10th comparison பண்ணியிருந்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 7னா பேவ்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா side walk, American English. Next வந்து பிலீஃப் டிஸ்பிலீஃப் கம்பேர் பண்ணும். நைன்த் அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபிக்ஸ் அண்ட் சஃபிக்ஸ் ப்ரிஃபிக்ஸ். நைன்த் ஒன் வந்து கம்பேர் ஓவர் ஃப்ளோன் கம்பேர் பண்ணும். 10th இந்த study of principle of beauty aesthetic, aesthetic option B. 11th one, a person who is unable to pay his debts in a bankrupt, option B. 12th one வந்து பாஸ்ட் அவேன்றது பெயிண்ட் கம்பேர் பண்ணணும், phrasal verb. 13th one round the corner near the junction, ரொம்ப பக்கத்தில் இருக்கணும் 13th one. 14th one comparison பண்ண confusable. The astronomer recently dash a new planet in our solar system. Again and again சொல்கிற பாருங்க, ரொம்ப முக்கியமானது. இன்வென்ட்டுக்கும் டிஸ்கவர் டிஃபரன்ஸுக்கு. இன்வென்ட்னா இல்லாத ஒன்றை கண்டுபிடிக்கிறது பேர் இன்வென்ட். டிஸ்கவர்னா ஆல்ரெடி இருக்கிறத கண்டுபிடிக்கிறது டிஸ்கவர். அதனால தான் நம்ம என்ன சொல்லணும்னா தாமஸ் ஆல்வா எடிசன் டிஸ்கவர் போட மாட்டோம், இன்வென்டட் எலக்ட்ரிக் பல்ப்னு சொல்லுவோம். ஸோ டிஸ்கவர்னு சொல்லும்போது அது இருக்கிற பிளேஸ் வந்து டிஸ்கவர்னு சொல்லுவோம். ஸோ இல்லை கம்பேரிசன் பண்ண ஆஸ்ட்ரானமர் ரீசென்ட்லி டிஸ்கவர் தான் போடணும், இன்வென்டட் போடக்கூடாது. அப்போ discover. Next 15th one apparatus. யூஎஸ்ல வந்து ஐ கம்பேர் பண்ணோம். சிங்குலர் ப்ளூருமே நம்மளோட சேனல் GR success explain பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரூல்ஸ் பிரகாரம் கம்பேர் பண்ணோம். 16th one PAN, permanent account number. இதில் கொடுத்துருக்க permanent account option D. 17th one வந்து பாருங்க, linkers account. Dash my father arrived home I narrated the incident. Next as soon as my father arrived home I narrated the incident. நான் அவங்க அப்பா வந்த உடனே நான் பண்ணேன். ஆல் தோ ஈவன் தோ தோ போட்டுறாதீங்க, இருந்த போதிலுன்ற அர்த்தம். இது வந்து ஆஸ் சூன் அஸ் பண்ணோம். 18th one articles. I am dash the eldest. EST வந்து தி கண்டிப்பாக. I am the eldest in the family இருக்கிறது நான் தான் எல்டஸ்ட். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பேட்டர்ன் பாருங்க. The child hid his toy car under the cot. அப்போ is the child subject, hid வந்து பார்த்தீங்கன்னா வேர்ப், is toy car வந்து ஆப்ஜெக்ட், அண்டர் the கொன்னு அப்போ அர்ஜென்ட். எப்போ எஸ்விஓஏ. சென்டென்ஸ் பேட்டர்ன் நம்மளோட சேனலில் ரொம்ப எளிமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்லேயே வீடியோ போட்டிருப்போம். Preposition the sun faded behind a star of mist. பிகைன்னா பின்னால் மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பின்னால், அதாவது நமக்கே தெரியும் அந்த பனிமூட்டங்கள் பின்னால். So question 1 to 21 mark வந்து 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து பாதி அதே பேட்டர்ன் தான் கம்பேர் பண்ணோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 21ல இருந்து இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா 26 வரைக்கும் இருக்கிற போயம் கொஸ்டின் ஆன்சர் வந்து 4 கொஸ்டின் கம்பேர் பண்ணோம். டேரெக்டாகவே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம ரைமிங் ஒரு ரைம் ஸ்கீம் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் கம்பேர் பண்ணோம்.
கம்பேரிசன் மட்டும்னா ரொம்ப எளிமையாக ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ 26 வரைக்கும். நெக்ஸ்ட் செக்ஷன் 2 பாருங்கள். Answer any 3 question. So 4 question 3 question answer பண்ணணும். Grammar category. Vivek is taking the kids on a picnic today. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா subject Vivek subject is taking verb, the kids வந்து ஆப்ஜெக்டாக கம்பேரிசன், ஆனால் பிக்னிக் டேன்றது அர்ஜென்ட். அப்போ the kids are being take took taken by Vivek on a picnic today. Again சொல்கிறேன் பாருங்க, the kids are being, ஏன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் is அல்லது ஆம் அல்லது ஆர் ப்ளஸ் வெர் ப்ளஸ் செஞ்சேன். அப்போ the kids are being take took taken, the kids are being taken by Vivek on a picnic today. இது 27. 28 பாருங்க, இன்டைரக்ட் கம்பேரிசன்னா the curator of the museum said to the visitor don't touch these painting please. அப்போ நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, ரெக்வஸ்டடாக கம்பேர் பண்ணலாம். ஆனால் ப்ளீஸ் கூட requested of the museum requested the visitor don't not to touch those painting, அல்லது advise the visitor not to touch those painting. Order கூட order the visitor not to touch, don't not to touch those painting. இது 28. 29 அன்லெஸ், ரொம்ப ரொம்ப அன்லெஸ்னா இல்லாவிட்டால். You should sleep well otherwise you will ruin your health. அப்போ unless you should sleep well, இல்லை என்றால் you will ruin your health. Otherwise எடுத்துட்டு அன்லெஸ் மட்டும் முன்னால் போட்டால் போதும், ஈஸியாக மாறலாம். Against unless you should sleep well, இல்லை என்றால் you will ruin your health. Next question number 30 பண்ணி, young ladies sold me this gold chain, I want to meet her. இது வந்து ரிலேட் who மட்டும், அப்போ ஐ எடுத்துட்டு ஹூ மட்டும் போட்டுங்க. அப்போ young lady sold me this gold chain, who want to meet her. Again and again sir relative ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ணிக்கலாம். பர்சனை கம்பேர் பண்ணுறதா ஹூ போடணும், திங்ஸை கம்பேர் which போடணும், நெக்ஸ்ட் பிளேஸை கம்பேர் வேர் போடணும், பொசிஷன் கம்பேர் ஹூஸ் கம்பேர் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 31 வந்து 33 எக்ஸ்பிளைன் ரெஃபரன்ஸ் கான்டெஸ்ட். ERC வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டிருக்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா லெசன் கொஸ்டின் ஆன்சருமே இதில் வந்து appearance of Nicola and Jacob, இதில் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃபஸ்ட்லேருந்தே நம்மளோட சேனல் GR success +2 model question போட்டிருக்கோம், பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஆல் the கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கொஸ்டின் கொடுத்து 3. அப்போ first describe the process of cleaning the salt stained and slippery floor tiles in your வாஷ்ரூமில் எப்படி இல்லை நம்ம க்ளீன் பண்ண சொல்லி இதெல்லாம் அப்ளிகேஷனாக கேட்டிருக்காங்க. இது வந்து dialogue writing 38. 39 வந்து பார்த்தீங்கன்னா slogan for each of the slogan to advertise the fairness cream. அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி நம்ம அட்வர்டைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோகன் கொடுக்கணும். 40th வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப simple, complete the proverb. So ஏதாவது 3 கேட்டகரி ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மேலே பார்த்த 3 கேட்டகரி மார்க் வாங்குறதுக்காக வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்ட் 4ல் answer all the question either a choice. First lesson paragraph, அதுக்கு போயம் பேராகிராஃப், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் டீடைல் பேராகிராஃப். கொஸ்டின் 44 பாருங்க, ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சம்மரைஸ் த இதில் சம்மரைஸ் த ஃபாலோயிங் பேசேஜ்னா சம்மரி ரைட்டிங் மட்டும் எழுதணும். That means rough copy, fair copy, next topic போடு. எது நீங்கள் ரஃப் டிராஃப்ட் ஃபேர் டிராஃப்ட் எழுதணும் நோட் பண்ண. ஆனால் இதில் சம்மரைஸ் the following பேசேஜ்னா நீங்கள் ரஃப் காப்பி ஃபேர் காப்பி போட்டு தான் கண்டிப்பாக எழுதணும். அப்புறம் கண்டிப்பாக டாபிக் போடணும். இல்லை இதில் வந்து இது டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா இம்பார்ட்டன்ஸ் தான் பர்சனல் ஹைஜீன் பற்றி பேராகிராஃப் எழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் 45 வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் ரைட்டிங் எதர் ஆர் சாய்ஸ் தான். ஒன்று பர்சனல் லெட்டர், இன்னொன்று வந்து இம்பர்சனல் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் லெட்டராக கேட்பாங்க. 46 வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்பயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கான்செப்ட் கம்பேர் பண்ணுவோம், 46ல் ஸ்பாட் எரர் வந்து கம்ப்ளீட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போயம் கொஸ்டின் ஆன்சர் கொடுத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள் 46. அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம கான்செப்ட்டில் கம்பேரிசன் பண்ணுவது எரர் ஸ்பாட் வந்து நமக்கு சில நேரத்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எரர் ஸ்பாட் பொறுத்து நம்மளோட சேனல் GR success டிசியில் நிறைய டைம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதை யூஸ் பண்ணி error spot question 47 error ஸ்பாட்டாக இருக்குது பாருங்க. Spot error இந்த following sentence and correct them respectively. இப்போ 47 பேசேஜ் காம்ப்ரிஹென்சிவ் வரும். இந்த டைம் 46ல் போயம் காம்ப்ரிஹென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருக்காங்க. இல்லை அதுக்கு டிஃபிகல்ட்னா நம்ம இன்ஸ்டால்மெண்ட் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து எரர் ஸ்பாட் 46ல் பாருங்க. 47ல் no sooner did the actor enter the stage when the audience shouted in excitement. No sooner வந்து தேன் போடணும், நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இதெல்லாம் ஷார்ட்கட்டு. எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வென்ட் டு அப்ராடுன்னு வென்ட் அப்ராடு தான் போடணும். டிஸ்கஸ் வந்து அபவுட் போடக்கூடாது. என்டர் இன்டூனா என்டர் மட்டும் தான் போடணும். அதே மாதிரி நம்மளோட சேனல் GR success நிறைய டைம் சொல்லுவோம். She bought a red colour shirt, red shirt தான் போடணும். அதே மாதிரி ஷீஸ் ஏ லேடி டாக்டர்னா she's a doctor comparison. No sooner வந்து தேன் தான் போடணும், வென் போடணும். Let's change the curtains today. லெட்டர்ஸ்னு வந்துச்சுன்னா ஷால் we மட்டும் தான், can we எடுத்து ஷால் we போடணும். Third everyone knows, knows KNOWS. ஏன்னா ஈச் எய்தர் எவ்ரி ஒன்லாம் ப்ரெசென்ட் நம்ம வந்து singular common knows. Next we are decide to follow an uniform system of appraisal கொடுத்துருவோம். யூனிஃபார்ம்னா ஏ தான் போடணும். யூனிஃபார்ம், யூனிவர்சிட்டி, யூஸ்ஃபுல், யூனிகான். அதே மாதிரி பண்ணால் one eyed man, 1 rupee coin, university. அதே மாதிரி நான் நம்மளோட சேனல் நிறைய டைம்ஸ் யூரோப்பியன் இதெல்லாம் ஏ தான் போடணும். ஃபிஃப்த் ஒன் பாருங்கள். The sparrow is one of the most smallest bird I have seen. One of the most தோணி ஸ்மாலஸ்ட்ன்றது மானோசிலபிள்னா அதிலே இஎஸ்டி போட்டுக்கலாம். அதே நம்ம இந்த இடத்துல ஸ்மாலஸ்ட் பேர்ட் வந்து பவர்ஃபுல் கொடுத்தா one of the most powerful bird தான் எழுதணும். அது ஸ்மாலஸ்ட் ஈஸ்ட்னு மோஸ்ட் எடுத்தோம். ஸோ ஃபஸ்ட் ஒனுக்கு தேன் போடுறோம், வென் எடுத்து செகண்டுக்கு ஷால்வி போடுறோம், தேர்ட் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோஸ் போடணும், ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் யூனிஃபார்ம் எடுத்து ஏ யூனிஃபார்ம் போடணும், ஃபிஃப்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இல்லை இதில் மோஸ்ட் ரிமூவ் பண்ணணும். ஸோ இந்த கொஸ்டின் டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா the children remain dash for some time. So QUIET quiet, QUIT quiet, அமைதி, இன்னொன்று முழுமைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் QUIET compare பண்ணணும். நெக்ஸ்ட் செகண்ட் ஒன்று my parents dash never beat me so far, இந்த கரெக்ட் ஃபார்ம் ஆஃப் the இது வந்து சோ ஃபார்னு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு வந்து my parents have never beaten me. அப்போ ஹாவ் இந்த இடத்துல ஹேஸ் பண்ணணும், have பண்ணணும். Third I dash not violate the traffic rules at any cost. Semi பண்ணால் I must not violate போடணும், should not போடணும். நான் செமி மாடல் கொண்டு must not. The manager congratulate the team members on behalf of the management, அவங்க ரிலீஸ் சார்பாக. ஸோ ஓவராலாக இந்த கான்செப்ட்டில் ரெண்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பருமே கவர்மெண்ட் டிஜி சார்பில் வெளியிட்ட கொஸ்டின் பேப்பர் தான், டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனில். ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம், நம்மளோட சேனல் GR success டிசியில் ஃபஸ்ட் மிட்டம்லேருந்து லாஸ்ட்டாக முடிஞ்ச செகண்ட் ரிவிஷன் வரைக்கும் எல்லா சப்ஜெக்டும் மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் கவர்மெண்ட் சார்பில் வெளியிட்ட இந்த கொஸ்டின் பேப்பர் போடுறோம். ஸோ 10th standard students வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து நம்ம 10th மட்டும் முடிய போகிறதில்ல, அதை கண்டினியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான யூஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட channel GR success STC subscribe பண்ணுங்கள். So on behalf of our YouTube channel GR Success STC, we would like to say great thankful to each and everyone those who have been supporting our channel still now.
And also we wish you all success to write the all the exam in the good manner. So once again, thank you from GR Success STC. Those who like our video, those who share our video, those who still supporting our channel GR Success STC, thank you, thank you all. இந்நாள் வரைக்கும் நம்மளோட சேனல் GR Success STC நிறைய பேர் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சேனல் GR Success சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் போடுற வீடியோ யாரோ ஒருத்தருக்காக யூஸ்ஃபுல்லான கான்செப்ட் தான் இன்ன வரைக்கும் போட்டுட்ருக்கோம், பல டைம் சொல்லியிருக்கோம். ஸோ எங்களுடைய சேனல் கண்டினியூஸாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். So once again thank you from GR Success STC, those who have been supporting our channel GR Success STC till now. Okay, thank you, thank you all.